ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகத்தை காப்பாற்றுறதுக்காக பைரவி ஆதாரமாக அந்த பென்ட்ரைவை ஜட்ஜுக்கிட்ட கொடுக்குறாங்க. ஜட்ஜு வந்து அந்த பென்ட்ரைவில் இருக்க விஷயத்தை பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலில் வள்ளியும் அவங்க குழந்தையும் பார்த்தா இருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா இப்படி மாற்றி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை இது பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளிக்காக வாதாடுற வக்கீல் வந்து சொல்கிறாங்க. எல்லாம் சஞ்சயோட ஏற்பாடு தானே. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் அந்த பரிமளம் பாட்டி இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதுவும் பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பைரவி இருந்துட்டு அதுவுமே பொய், நான் ஒரிஜினல் மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது சம்மந்தமாக மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுத்த டாக்டரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் அதுக்கப்புறம் வந்து இது பொய்யான சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாத்தையும் விசாரித்து பார்த்த ஜட்ஜம்மா வந்து வள்ளி வந்து ஒன்று காசு பறிக்கிறதுக்காகவோ அப்படி இல்லாட்டி யாராவது சொல்லி ஆறுமுகத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காகவோ இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க, அதனால் வந்து யார் என்னன்னு விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ஒரு பக்கத்து மகாவுக்கும் எசக்கிக்கும் அப்படியே பயங்கர அதிர்ச்சியாகவும் ரொம்ப ஒரு அது அதாவது என்னடா நம்ம என்னெல்லாம் திட்டம் போட்டோம் இப்படி ஆயிடுச்சுன்னு இருக்குது. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா சஞ்சய் வந்து அப்படியே கடந்து த தவியாக தவிக்கிறார், என்னடா நம்ம மாட்டிக்குவோமான்னு. இடையில இடையில வள்ளி பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் தான் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. சஞ்சய் ஜாடையில் வந்து எதுவும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியில் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு ஜட்ஜு வந்து ப பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகத்தை விடுதலை செஞ்சிடுறாங்க. இதெல்லாம் அந்த பக்கத்து இருந்து பார்த்தா அன்னபூர்ணி பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி என் புள்ள மூஞ்சில நான் முழிப்பேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அப்படியே அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் விடுதலாகி வெளியில் வராருன்னு வச்சுங்களேன். இடையில இடையில நிறையா அப்படி இப்படி நடக்குதுன்னு வச்சுங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆறுமுகம் வந்து அதாவது வந்து அன்னபூர்ணிகிட்ட வந்து எம்மா நீ நீ நான் வந்து இப்போ தப்பு பண்ணலாமா, நான் வந்து இந்த மாதிரி சாராயம் குடிச்சது இந்த மாதிரிலாம் பண்ணதுனால தானே நீ என் மேலே சந்தேகப்பட்ட, பரவாயில்ல விடுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இடையில பார்த்தோம்னா பைரவியோட அப்பா பே ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க, பைரவி பேசுகிறாங்க. உடனே மகாவும் எசகியும் இடையில வந்துட்டு நான் உன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தோமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நடிப்பான நடிப்பை போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா அப்படின்னாக்கா பைரவியோட அப்பா கிட்ட தான் அப்போ அவ்வளோ பேசுனாங்கல்ல, அதனால் அவர் அப்படி கோவத்தில் தான் பார்த்துட்டு இருக்காரு. உடனே சஞ்சயும் குறுக்கால வந்துட்டு சரி சஞ்சய் நம்ம இப்போ பேசுகிறேன்னா பைரவிக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு பை வந்து பைரவி நீ சூப்பராக வாதாடி கரெக்டான நேரத்தில் ப்ரூஃப் பண்ண, நான் வள்ளிக்கிட்ட விசாரித்து வள்ளிக்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஆறுமுகம் அப்படியே கோவமாக தான் இருக்கார். அதுக்கப்புறம் ஆறுமுகம் சொல்கிறாரு, வள்ளிக்கு பின்னாடி யார் இல்லை யார் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேறு யார் இருக்கா, நீங்கள் தான் நீ தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சஞ்சய் சொல்கிறாங்க. அதனால் சஞ்சய் வந்து பார்த்தோம்னா அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா பைரவியும் அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க, என்னடா அப்படி சொல்கிறாங்களேன்னு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.